அரசு விழா மேடையில் வேடச்சந்தூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் காலில் விழுந்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசு விழா என்றும் பாராமல் தன்னை விட மூத்த தலைவரை காலில் விழ வைப்பதுதானா சமூக நீதியா என பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் விமர்சித்து வருகின்றனர். மற்ற கட்சியினரை அடிமைகள் என கூறும் உதயநிதி ஸ்டாலின் தனது கட்சியினரையே, குறிப்பாக மூத்த தலைவர்களையும் தனது அடிமைகள் போல் நடத்துவதாக அவர்கள் விமர்சித்து வருகின்றனர். அரசு விழா மேடையில் வேடச்சந்தூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் தன்னை விட வயதில் குறைந்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் காலில் விழுந்தார். இது உதயநிதி எதிர்பார்த்து செய்யப்பட்டதா அல்லது காந்திராஜன் தானாகவே காலில் விழுந்தாரா என்பதை பற்றி தகவல் எதுவுமில்லை. இருப்பினும் தன்னை விட வயது குறைந்த துணை முதல்வருக்கு காலில் விழ வேண்டிய அவசியமில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஜெயலலிதா காலில் விழுந்தவர்கள்தான் ஆட்சியை பிடித்தார்கள் என்று எடப்பாடி பழனிசாமியை திமுக வசைபாடும் போது இதுபோன்று வயதில் குறைந்த துணை முதலமைச்சருக்கு எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் காலில் விழுவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சமத்துவத்தை பேசும் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த சம்பவத்திற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.